Good morning. கரகோப்பியன் நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதை பற்றி நம்ம அதிக பேட்டியில் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அரசனுடைய கோபம் தனியில்லை. எவ்வளவு ஜாமீன் முன்னெடுத்து வாங்கினாலும் அவரை வெளியில் வர்றதுக்கு விடக்கூடாதுங்கிறதுல அரசு தீர்மானமாக இருக்குது. ஒரு வகையில் தனி மனித தாக்குதலாக தான் இதை நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு தனி மனிதனை இவ்வளவு கொடுமைப்படுத்தக்கூடாது. ஒரு கொடூரமான ஒரு கொடூரமான செயலை அரசு செய்யுது. ஜெயலலிதா கூட ஜெயலலிதா அரசாட்சியில் கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலை. பண்ணுவாங்க. அந்த குரோதம் வந்துட்டு இன்னும் அவருக்கு தனியவே தனியில. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்குது. அவங்களுக்குள்ள தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் ஏதோ இருக்குது. நீண்ட நெடிய பிரச்சனை இருக்குது. கவர்மெண்ட் விசஸ் சவுக்கு சங்கருக்கு ஏதோ ஒரு நெடிய பிரச்சனை இருக்குது, தீர்க்கப்படவே இல்லை. அன்சால்வ்டு ப்ராப்ளம் நிறையா இருக்குது. ஏன்னா அவங்க சவுக்கு சங்கருடைய அட்வொகேட் பேசும்போதே ஒரு பேட்டியிலேயே ஓப்பனாக சொன்னாங்க, காம்ப்ரமைஸ் ஆகி போயிட்டா விட்டுறோம், திருப்பி நீ வெளியில வந்துட்டு திமுக அரசாங்கத்தை எதிர்த்து பேசக்கூடாது. ஒன்று நிர்பந்தம், ஒரு கண்டிஷன் ஃபர்ஸ்ட் ஒன். செகண்டு, நேருக்கு இவருக்கு உள்ள தொடர்பை பற்றி சொல்லிட்டாக்க நீ உன்னை விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்படுறாரு. சவுக்கு சங்கர் பாஷையில் சொல்ல போனால் சோர்ஸ் சோர்ஸ்ன்னு சொல்லுவார். அவர் எக்காலத்திலேயே அந்த சோர்ஸை காமிச்சு கொடுக்க முடியாது. யாராக இருந்தாலும் செய்தித்துறையில் இருக்கிறவங்க தங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வந்துட்டு அது யார் ஹை லெவலில் இருந்து இருந்து கொடுத்தா கூட அதை வந்து அவங்க காமிச்சு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் தர்மம். அதனால் அவர் வந்து அதில் குறி அதில் ஒரே குறியாக இருக்கிறாரு. ச அவர் நேருக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய என்ன தொடர்புங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கவர்மெண்ட் எவ்வளவோ முயற்சி பண்ணுது. அதுக்கு சவுக்கு சங்கர் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இதை பயன்படுத்தி மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப ஒரு வன்மத்தோட இவரை பண்றாருங்கிற மாதிரி சவுக்கு சங்கரே சொல்றாரு. என்னோட கைதுக்கு காரணமே உதயநிதி ஸ்டாலின் தான், அவர் தான் அவர் தான் இந்த இவ்வளவுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா போலீஸ் வேன்ல இருந்தே கத்திட்டு போறாரு. ஏதோ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு லடாய் இருந்திருக்குது. ஏன்னா ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி உதயநிதி தயவுல தான் போயிட்டு சவுக்கு ச இவரை ஸ்டாலினை பார்த்துருக்காரு சவுக்கு சங்கர். அதை சொல்லாமல் இருந்திருக்கலாம். இவங்க பார்த்தது பர்சனல் மேட்ரு இல்லையா, இந்த அன்னைக்கு பார்த்தங்கிறத பார்த்துட்டு வந்தோடனே அவரே அப்பவே அறிவிப்பாக கொடுத்துருக்கலாம் சவுக்கு சங்கர். இதை செய்யாமல் இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசிய ஒரு ஏதோ ஒரு டீல் நடந்திருக்குது. அதனுடைய பின்விளைவை இப்போ சவுக்கு சங்கர் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு உடன்படலை ஸ்டாலின், உடன்படலை. அதனுடைய காரணத்தை பார்க்கும்போது இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய ஒரு ஏதோ நடந்திருக்குது, ஒரு டீல் நடந்திருக்குது. அந்த நீ டீல் சரிபட்டு வரலைங்கிறதுனால தான் எடப்பாடிக்கு அந்த ப பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பகிரங்க சப்போர்ட் பண்ணி திமுகவுக்கு எதிர்ப்பாக ஒரு இவ்வளவு பிரச்சாரங்களை பண்ணினார். அதனுடைய எதிர்விளைவு ரொம்ப ரொம்ப கோபத்தில் இருந்த இது ப பாதிச்சு இன்னைக்கு இவ்வளவு சிறை சிறைவாசப்படுத்திட்டாங்க. இதிலிருந்து ஒரு த தனி மனிதனாக பார்க்கும்போது இவ்வளவு தாக்குதல் தேவையில்லை. சவுக்கு சங்கர் அவ்வளவு பெரிய ஒரு ஆளே இல்லை. அதை நான் பல பேட்டியில் சொல்லியிருக்கிறேன். அது இப்போ உதயாநிதி அதை இந்த கேஸை ஹேண்டில் பண்ணுறதா சவுக்கு சங்கருக்கு தெரியுது. ஏன்னா இவர் சவுக்கு சங்கர் உதயாநிதி ஸ்டாலினுடைய பர்சனலையெல்லாம் பேசினார். ஒரு நடிகைக்கு இந்த சொத்து வாங்கி கொடுத்தாரு, அது இதுன்னு இந்த மாதிரி ரிலேட்டட் மேட்டரில் ரொம்ப பாதிச்சிருக்காரு ஏ உதயாநிதி. அவங்கக்கிட்ட அதிகாரம் இருக்குது. இன்னைக்கு அதிகாரம் இருக்கிறதுனால அவங்களால எதை வேணாலும் செய்ய முடியும். இவரும் அப்படி தனி மனித தாக்குதலை பண்ணியிருக்கக்கூடாது. ஒரு நடிகை மேலே அந்த மாதிரி எல்லாம் வன்மமாக சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்களோட பர்சனல் இஷ்யூஸ். அதையெல்லாம் பண்ணி அந்த பழிபாவங்களை எல்லாம் சம்பாரித்து ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு ரொம்ப மூணு மாதத்து ஏறக்குறைய மூணு மாசமாக இன்னைக்கு ஜெயிலில் இருக்கார். எல்லாமே உடைச்சி வந்துட்டார். இதையும் உடைச்சி வர்றதுக்கு ஒன்றும் பெரிய காரியங்கள் இல்லை, இன்னும் சில காலங்கள் எடுக்கும். அதனால் அரசு இவ்வளவு வன்மமாக அவர் மேலே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது அவருக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு எந்த ஒரு எந்த ஒரு யூடியூப்ல பேசக்கூடியவங்களையும் நீங்கள் இதே சட்டத்தை, அரக்கத்தனமான சட்டத்தை தான் இந்த கவர்மெண்ட் பயன்படுத்த போகுது. சவுக்கு சங்கருக்கு நம்ம பரிந்து பேசுறதுக்காக இந்த இந்த எபிசோடு நம்ம போடவே இல்லை. இது த சவுக்கு சங்கர் மட்டும் இல்லை, இதனால இந்த சட்டங்களை உங்களுடைய அதிகாரத்தை வந்து அதிகாரத்தை எவ்வளவு தவறாக துஷ்பிரயோகம் பண்றீங்கிற ஒரே ஒரு வருத்தம் தான். எப்படி இருந்தாலும் கோர்ட்டுக்கு போனால் ஜாமீன் கிடைக்க போகுது. கஞ்சாவை போட்டீங்க, குண்டாஸ் போட்டிருக்கவே கூடாது, குண்டாஸ் போட்டீங்க. இப்போ மீண்டும் மீண்டும் வழக்கு. இது கவர்மெண்ட்டுக்கு ஒரு கெட்ட பேரை தான் சம்பாரிச்சு கொடுக்கும். அதனால இந்த இந்த மாதிரியான வன்மமான செயலை ஒரு அரசாங்கமே பண்ணுனா, சவுக்கு சங்கர் ஒரு தவறான ஆளா இருந்தாலும் கூட, ஆனா அவர் மேல இவ்வளவு வன்மமா நடவடிக்கை எடுக்கிறது எந்த வகையில இது ஒரு மனித உரிமை மீறல்னே சொல்லலாம். இப்படி ஒரு வெளியில வர்றதுக்கு இல்லாமையே த உள்ள உள்ள பிடிச்சி போட்டுக்கிட்டே இருந்தா அவர் அவருடைய இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இதே காரியத்தை செய்யலான்னு ஒரு அரசு ஒரு ஒரு சிந்தனையில வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த தேர்தலுக்கு தேர்தல் முடிகிற வரைக்கும் சவுக்கு சங்கர் ஒரு சிறையில் இருக்கிறது திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சம நல்ல செய்தின்னு அவங்க பார்க்குறாங்க. அதுக்காக எவ்வளவு முடக்க முடியுமோ அவ்வளவு முடக்கிறாங்க. இடையில அவருக்கு வந்து உடல்நலம் பாதிச்சிச்சுங்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுகிறவங்களையெல்லாம் வந்துட்டு ஒரு தவறான கோணத்தில் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அவருடைய உடல்நிலை ரொ உடல் நலம் ரொம்ப முக்கியம். அவரை வந்துட்டு அரசு வந்துட்டு பாதுகாக்கணும். அவருக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. உள்ள ஏதோ நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துடக்கூடாது. இதுக்கு அரசும் நீதிமன்றங்களும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். நீதிபதிகள் இந்த மாதிரி பொய் வழக்குன்னு கண் கண் முன்னாடி தெரியுது. அதை நீதிபதிகள் கொஞ்சம் பார்த்து மனசாட்சியோட இதெல்லாம் இந்த வழக்கை சாட்டை துரைமுருகனுக்கு எப்படி ரிமாண்ட் இல்லாமல் அனுப்பிச்சாங்களோ அது மாதிரி இந்த வழக்கில் ரிமாண்டை கேன்சல் பண்ணியிருக்கலாம். அது நம்ம நீதித்துறை சம்மந்தப்பட்ட விவகாரம். என்னதான் சொன்னாலும் நம்மளுடைய சட்டங்கள் வந்து இடம் கொடுக்குது, இந்த மாதிரி ரிமாண்டு பண்ணுறதுக்கு இடம் கொடுக்குது. இப்படி அனாவசியமாக ரிமாண்ட் பண்ணுறதை வந்து தயவு செஞ்சு நீதிமன்றங்கள் இதை இதை நிறுத்தணும். ஏன்னா இந்த மாதிரி இப்படியே பண்ணிக்கிட்டு போனால் ஒருத்தனுடைய ஒருத்தன் பாதிச்சிருப்பான், போலீஸ் ஒரு பொய் வழக்கு புனைஞ்சு கொண்டுட்டு வந்து கோர்ட்டில் நிறுத்துவாங்க. அப்போ நம்ம நீ நீதிபதி தான் கடவுள் மாதிரி பார்க்குறோம். அந்த நீதிபதிகள் அதனுடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு, இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்போவே ஒரு அந்த அந்த ரிமாண்டை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கு. மக்களுக்கு ஜனநாயகத்தின் மேலே, நீதித்துறையின் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். இவர் ஏதோ மத மத கலவரத்தை உண்டு பண்ணாருன்னு சொல்றாரு. இவர் என்ன எழுதினாரோ அது அந்த நேரத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்ன நடந்த ச சம்பவமாக இருக்குது. அப்போவே அவர் மேலே வழக்கு தொடர்த்து வ நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்த்து அந்த அதுக்குரிய தண்டனையை வாங்கி கொடுத்துருந்துருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு வருஷம் கழித்து இப்போ வந்துட்டு அரெஸ்ட் பண்ண வேண்டிய நோக்கம் இது வந்து உள்நோக்கமாக இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவர் பேசுறதுனால அவரை மறுபடியும் சிறைப்படுத்தணுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதை தயவு செஞ்சு அரசு கைவிடணும். ஏன்னா ஒரு மனிதன் தவறு பண்ணால் தவறுக்கு தண்டனை கொடுத்தீங்க. அதிகபட்சமாக ஒரு மனிதனை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலேயே என்ன இது பண்ணுனா அது என்ன சொல்றது, அரசாங்கத்தை நம்பித்தான் சவுக்கு சங்கர் இருக்கிறாரு. இன்னும் ஏனைய மக்கள் அது அதை நம்பித்தான் இருக்கிறாங்க. அரசு மேலே வந்து மக்களுக்கு நம்பிக்கை வரணும். அதனால இது தயவு செஞ்சு அரசு இந்த நோக்கத்தை கைவிடணும். கைவிட போறதில்லை. அதில் அவர் மறுபடியும் இனி கோர்ட்டில் இருந்து அது மறுபடியும் சில காலங்கள் ஜெயிலில் கழித்து அந்த பெயில் எடுத்து மறுபடியும் வரணும். அது நிச்சயமாக நீதிமன்றம் இதை சீர்தூக்கி பார்க்குன்னு நம்புகிறோம். அதனால் அரசுக்கு நம்மளுடைய கண்டனத்தை வன்மையாக தெரிவிக்கிறோம். இது மாதிரி மிரட்டுறது, இது பண்ணுறது, இதை இது மாதிரி எல்லாம் ஒரு தவறுக்குண்டான தண்டனையை நீங்கள் கொடுங்க. அதிகபட்சமாக ஒரு மனி தனி மனித பழி பழிவாங்கலை வந்துட்டு நிறுத்தணும். இந்த தமிழ்நாடு அரசு தயவு செஞ்சு நிறுத்தணும். நேருக்கு உங்கள் மேலே சந்தேகம் இருந்தால் உங்ககிட்ட உளவுத்துறை இருக்குது, அவருக்கு என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் உளவுத்துறை வழியாக எடுத்துடலாம். இல்லை ஃபோன் ட்ராக் பண்ணுவீங்க, அந்த ஃபோன் வழியாக இவருக்கு அவருக்கு என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம். அதை விட்டுட்டு அவருக்கு கிடைச்ச செய்தி வச்சு அவர் செய்தியாக்குறதுக்காக ஒரு ஒரு சேனலில் அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. அதை பழிவாங்கும் நோக்கத்தோடு பண்ணுறாரு. இனி இனியும் இது போன்ற செயல்களில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து தயவு செஞ்சு தவிர்க்கணும். அதை நீங்கள் தவிர்க்க போகிறதில்ல. நம்ம சும்மா ஒரு வாரி வாய் வார்த்தைக்காக சொல்ல வேண்டியதுதான். சவுக்கு சங்கருக்கு இதெல்லாம் ஒரு முற்காலத்தில் எதை செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செஞ்சதனுடைய விளைவு பாருங்க. ஒரு செய்வின மாதிரி அவர் செஞ்சதே அவருக்கு எகெயின்ஸாக மாறிடுச்சு.
என்ன ஒரு பரிதாபமாக இருக்குது. ஏன்னா உண்மையான தண்டனை அனுபவிக்க வேண்டியவங்கெல்லாம் இன்னும் வெளியில் இருக்கிறாங்க. ஒரு சாதாரண செயல்களுக்காக ஒரு பெரிய மிகப்பெரிய கொடூர தண்டனையை ஜெயில் சிறையில் அனுபவிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப வேதனையாக இருக்குது. ரொம்ப மனசு இப்படியே ஒரு எப்படித்தான் அவருடைய அவருக்கு ஒரு சாதாரண குடும்பத்தில் பின்னணியிலிருந்து வந்தவர், அவங்க வயதான தாய் இருக்கிறாங்க. இதையெல்லாம் கருத்தில் எடுத்து பார்க்காம கைது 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 கைதுன்னு கைது பண்ணிக்கிட்டே இருந்திருந்தா இது எங்கே போய் முடியும்னே தெரியல. சரி பார்க்கலாம், இதையும் சட்டம் என்ன சொல்லுதுங்கிறதையும் பார்க்கலாம். நம் கரக்கோப்பி என்ன என்ன அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நமது சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரக்கோப்பியன் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு மீண்டும் உங்கள் ஆதரவு கொடுக்கணும். இது வரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன ரொம்ப மிக்க நன்றி.